என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாள் உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் வராது.
வாழ்க்கை ஆரம்பத்தில் சந்தேகத்தோடு தொடங்கும் பொழுது எதுவும் முழுமை அடையாது என்று உனக்கு சந்தேகம் இருக்கலாம். வாழ்க்கையே சந்தேகம் என்று ஆகிவிட்டால் அனைத்தும் நரகமாகிவிடுமே. அதிகமான நேர்மறை எண்ணங்களை வளர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய் அல்லவா? தேவையற்ற இடத்தில் சந்தேகம் கொள்வதால் நீ இழப்பது எதுவாக வேண்டுமானாலும் ஆகிவிடலாம். நேர்மறை எண்ணத்தோடு காணும் எதிலும் சந்தேகம் தெரியாது. என் தங்கமே, இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல இந்த தாயானவளின் அன்பு மட்டும்தான். இந்த தாயானவளின் ஆதரவு மட்டும்தான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இந்த தாயானவளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்கும். இதை வேண்டிக் கொண்டு நாளை உனக்கான ஒரு புதிய விடியல் காத்திருக்கின்றது என்பதை நீ எதிர்பார்த்து காத்திரு. இந்த தாயானவள் நான் சொல்வதை நீ மனதார கேள். நான் சொல்வதை நீ நம்பு. ஒன்று மட்டும் நன்றாக தெரிந்து கொள். முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் நடக்கும். பலமுறை உன் தாய் உனக்காக நான் இந்த வாக்கினை சொல்லி இருக்கின்றேன். உன் வாழ்வில் உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையும் கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. என் தங்க பிள்ளையே, நல்லாக இருக்கின்றேன் என்று நீ மற்றவர்களிடம் சொன்னாலும் உன் மனதில் எவ்வளவு வேதனைகள் உண்டு என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய பணமோ பெரிய வீடோ காரோ இருக்கிறதோ இல்லையோ, நிம்மதியாக இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ நினைத்து சந்தோஷமாக இருந்து கொள். நன்றாக இருக்கின்றவர்களுக்கு இது எல்லாம் இருக்கின்றது என்று நீ அவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். அவர்கள் மனதில் நிச்சயமாக நிம்மதி இருக்காது.
ஆனால் உனக்கான அனைத்து நிம்மதியையும் உன் தாயானவள் நான் கொடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் பணத்தால் சந்தோஷத்தை வாடகைக்கு எடுக்க முடியுமே தவிர விலைக்கு வாங்க முடியாது. பணம் என்னும் காகிதம் மட்டுமே பலரது நிம்மதிகளை அள்ளி தின்று விடுகின்றது. உண்மைதானே என் தங்கமே? பணம் என்னும் காகிதம் மட்டும்தான் பலரோடு நிம்மதிகளை அள்ளி தின்று கொண்டு புதைத்து விடுகிறது. அவமானங்களையும் அள்ளித்தர தயங்காத ஒன்றும் அது மட்டும்தான் பாவங்களும் குற்றங்களும் போக்க பயன்படுகின்றது. இப்பொழுதெல்லாம் பணம் மட்டும் போதும். அதாவது ஆசை என்னும் பசியும் பணமும் இல்லாவிட்டால் மனிதன் மனிதனாகவே இருந்திருப்பானே. எவன் ஒருவன் பெரும் இரைச்சலுக்கு இடையே ஒருவனுக்கு தூக்கம் வரும் என்றால் அவன்தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கின்றான். என் தங்கமே, இதனை நீ எதிர்பார்த்து கொண்டே இருந்தால் எதுவும் கிடைத்து விடாது. எதிர்கொண்டால் மட்டும்தான் எதுவும் எளிதில் கிடைக்கும். உனக்கு நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துவது அவர்கள்தான். எதையும் சாதிப்பார்கள், மாற்றத்தை தேடுவார்கள். மாறாத வரை மாற்றங்கள் நிகழவே நிகழாது. என் தங்க பிள்ளையே, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. பாதையில்லை என்று நீ பயப்பட்டு கொண்டிருக்காதே. பாதை உருவாக்கத்தான் நீ பிறந்திருக்கின்றாய் என்று நம்பு. உன்னிடம் திறமை உள்ளது என்ற நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ செய்யும் எந்த செயலும் தனித்தன்மை மிக்கதாக அமைந்து உன்னை வெற்றி பெற உறுதி செய்து விடும். என் தங்கமே, இன்றைய நாளில் உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். இந்த தாயானவள் உனக்கு நான் எதுவுமே தரவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கே தெரியாமல் பல சூழ்நிலைகளில் பல ஆபத்தான விஷயங்களிலிருந்து உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை விட அதிக அன்பு அக்கறை காட்ட யாராலும் முடியாது. இதை நீ நன்றாக தெரிந்து கொள். இதை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நிமிடங்களை ஒருபொழுதும் ரசிக்க தவறாதே. இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக வேண்டுமானாலும் இருக்கும்.
எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் இருக்கும். உனக்கு தெரியும் அது எப்படி இருக்கும் என்று. ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கும். நிம்மதி இருந்தால் நிமிடத்திற்கு நிமிடம் நீ சந்தோஷமாக வாழலாம். நிம்மதி இல்லாவிட்டால் இது என்ன நிமிடம் என்று வாழ்நாளே வீணாகிவிடும். உன் வாழ்க்கையே வீணாகிவிடும். என் தங்கமே, நேற்றைய நாட்களை நீ முற்றிலுமாக மறந்துவிட்டு நாளைய தினங்களின் கதவுகளை நீ மடித்துவிட்டு இன்றைய கதவை மட்டும் திறந்து வைத்த வாழ கற்றுக்கொண்டால் வெற்றி உன் வாசலில் காத்திருப்பது உனக்கு தெரிய வரும். இந்த கணத்தில் வாழ்ந்தால் எந்த கணமும் கவலையில்லாமல் உன்னால் வாழ முடியும். வாழ்க்கை புலம்புவதற்கு அல்ல என் தங்கமே, வாழ்க்கை புலம்புவதற்கு அல்ல, வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். முயற்சி செய்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மறக்கச் செய்யும் ஒரு தோல்வியை அந்த வெற்றிகளை பார்த்தும் நீ பயப்பட்டு கொண்டிருக்காதே. நீ முயற்சித்து பார்த்தால் உன்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை. நீ ஒதுக்கப்படும் சபைகளில் நிமிர்ந்து நில் என் தங்கமே. புகழப்படும் சபைகளில் அடக்கமாக இரு. கடந்து போன பாதி வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் கஷ்டத்திற்கு பஞ்சமே இருக்காது. மீதி வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டால் சந்தோஷத்திற்கு வழியே இருக்காது. அதனால் என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாக இந்த தாயானவள் என்னை மட்டும் நினைத்து கொண்டு நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் உன்னை காப்பாற்றுவதற்காக நான் வந்து நிற்பேன். நீ எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னுடைய நல்ல மனதிற்கு எப்பொழுதும் உனக்கு நல்ல விஷயங்களே வரும். என் தங்கமே, இதற்காக உன் தாயானவள் நான் உன்னிடம் வேண்டி கேட்பது என்ன தெரியுமா? நீ யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யாமல், யாருக்கும் எந்த துரோகங்களையும் செய்யாமல் நீ நல்லவற்றையாக செய்து நன்றாக வாழ வேண்டும். நீ மற்றவர்களுக்கு தீங்கினை செய்யும்போது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கர்ம வினைகள் அதிகமாக நடக்கும். அதனால் என்னுடைய வாக்கினை கேட்டு நீ எப்பொழுதும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். உனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் என் நாமத்தை மட்டும் நீ மனதார உச்சரித்து.